ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுதுங்க. கண்டிப்பா ராணுவுக்கும் ரயனுக்கும் ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்றது மாதிரி கிளியரா தெரியுது. ஏன்னா ஒரு மென்ஷன் பண்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோட் எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாருமே ஆக்ரோஷத்தை வந்து வெளியே காமிச்சிட்டானுங்க, அவனுங்களுக்கு உள்ள இருந்த வன்மத்தெல்லாம் வெளியே காமிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உண்மைதான், ஓகேங்களா? இதுல ஆனால் ராணுவ ரயன் மட்டும் ரெண்டு பேர் மட்டும் தான் வன்மத்தை காமிச்சானுங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்ல. அட்லீஸ்ட் இவனுங்களாவது பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல நடந்தது. இது இல்லாம ஏகப்பட்ட பேர் வன்மத்தை காமிச்சிருக்கானுங்க. என்ன கொஞ்சம் வார்த்தையை காமிச்சிருக்கானுங்க. அதையும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பட் எது எப்பவும் போல பார்த்தீங்கன்னா ப்ரோமோ 1ல வந்து சும்மா வந்து இந்த டாஸ்க் பத்தி மட்டும் பேசிட்டு போகாம ஒரு பிரச்சனையை பத்தி பேசுற மாதிரி ஒரு ப்ரோமோ கொடுக்குறாரு. ஸோ அப்படின்னும் போது இந்த பிரச்சனையெல்லாம் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்புறோம். எனிவேஸ், இந்த ப்ரோமோல சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இல்ல ரயனுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுல ராணுவும் அட்டாக் பண்ணியிருக்காரு, ரயனும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுல மேஜர் மிஸ்டேக் யார் மேல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயன் மேல தான் இருக்கு. ஏன்னா ஒரு டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து ஜெஃப்ரி வந்து ஹோல்டு பண்ணாரு. ஆனால் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரயன் போய் அடிக்க போனா பாருங்க, அதுதான் இருக்கிறதுல பெரிய தப்பு. ஏன்னா டாஸ்க்குள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவாக தான் ஆடினானுங்க. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரயன் போய் அடிக்க போனதான் பெரிய தப்பு என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன். வெளியிலயும் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா ரயன் பண்ணதான் பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதி இதை மட்டும் பண்ணா பத்தாது, ஏதாவது இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றாரு, ஓகே, இந்த மாதிரி மேட்டர்லாம் கேட்கறாரு, நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை விட எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் அந்த திருட்டு பிரியாணி கேங். தயவு செஞ்சு அதை மட்டும் எக்ஸ்போஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வாரம் விட்டுட்டா அவள் தான் எல்லாருமே மறந்துடுவாங்க. ஸோ இந்த வாரத்தில் விஜய் சேதுபதி எதை அட்ரஸ் பண்றாரோ இல்லையோ கண்டிப்பாக அந்த திருட்டு பிரியாணி கும்பலை வந்து தயவு செஞ்சு போட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அது பண்ணுவாரா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம், சாப்பாடு விஷயத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நிறைய பேர் நாயஸ்தர்கள் மாதிரி நடந்துக்கிறானுங்களே. ஸோ இவனுக்கு மூஞ்சி முகத்திரையெல்லாம் கிழிச்சு விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த திருட்டு பிரியாணி கும்பல யாரா இருந்தது, எப்போ போல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக சோலி முடிஞ்சது அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது ஒர்த்தா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவ்வளோலாம் எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.